ஹலோ,
மாடு நம்மள என்ன விலைன்னு சொல்லுது? நாட்டு மாடு 65 ரூபா.
65 ரூபா சொல்லுங்க. ஆ பல்லு முளைப்பல்லு மூணானி
பல்லு எப்படின்னா? முளைப்பல் மூணா நேற்று. இப்போ சென்னைங்களா கறவைங்களா கேட்குறீங்களா?
சென்னைங்க.
சென்னை மாடு எத்தனை மாதம் சென்னைங்கண்ணா?
ஆமாம், சென்னை இன்னொரு 10 நாள் போட்டு.
ஒரு 10 நாள் கன்று போட்டுக்கோங்க.
ஆமாம், 65 ரூபா சொல்லு.
ஓகேங்கண்ணா. ரேட் வந்து 65 ரூபா சொல்கிறீங்க. ஓகே. மாடு நல்லா அருமையாக லட்சணமாக இருக்குது இந்த மாடு பார்க்குறக்கு.
ஆமாங்க,
சுத்தமான நாட்டு மாடாங்க.
சுத்தமாக நாட்டு மாடு.
Okay right. எப்படி நல்லா ஒரு கன்று போடுற போது எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாம்?
2 நேரம் 5 படி வருது.
2 நேரம் சேர்த்து 5 படி பார்க்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
நாட்டு மாடுங்க. எப்படி நான் கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம எதாவது அனுசரித்து கொடுக்கலாமா?
ஒரு 55 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
55 ஃபைனல் பண்ணலாம். அதுக்கு கம்மினா ஆகாதுங்க.
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஏன்னா மாடு அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. ஓகேண்ணா. நம்மகிட்ட நாடு மாடு இருக்குதாண்ணா? இது மாதிரி தான் இருக்குங்களா?
ஏதோ ஒரு அளவுக்கு மீடியமாக போ.
மீடியமாக இருக்குது.
மீடியம் இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை.
இல்லை நம்மகிட்ட என்ன மாடுகள் இருக்கா? நாட்டு மாடுகள், நாடு மாடுகள் இது ஒன்று தான் இருக்குது.
இந்த ஒன்று தான்.
Okay right. Okay. நம்மகிட்ட என்ன சிந்து மாடுகள் கச்சப்பு அது மாதிரி ஏதாவது கிடைக்குமா?
சிந்து மாடு எச்சப்பு இருக்கும் இருக்கு இருக்குதுங்க.
எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. என்ன விலையில் நம்ம எதிர்பார்க்கலாம்? நம்மகிட்ட 70லேருந்து 60 வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
70 60
அதெல்லாம் நம்ம எவ்வளோ பால்னு எதிர்பார்க்கலாம் ஒரு நாளைக்கு?
ஒரு 7 8 5 லிட்டரு 16 லிட்டரு.
ஒரு நாளைக்கு 5 லிட்டர் கறக்கணும்னா நம்மகிட்ட எவ்வளோ ரேட்டில் பார்க்கலாங்க?
ஒரு 70 ரூபாய்க்கு வாங்கலாம்.
70 ரூபாய்க்கு வாங்கலாம். ஹெச்எப்புங்க இல்லை சிந்துங்களா?
ஹெச் சிந்து ஹெச்
ஹெச்எப்லேயே வாங்கலாம். Okay right. நம்மளை வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
நம்ம எந்த ஊருங்க?
சத்தியமங்கலம் துரை.
சத்தியமங்கலம். பேருங்க? துரை. சத்தியமங்கலம் துரை. சத்தியமங்கலத்தில் எந்த ஏரியாங்க?
சத்தியில் Bhavani sir road.
Bhavani Sagar road. நம்ம வந்து நேரில் பண்ணையில் பார்த்து எடுத்துக்கலாம், இல்லை சந்தையில் உங்களை பார்க்க முடியுமா?
இல்லைங்க, நாங்கள் தோட்டத்துலேயும் பார்க்கலாம்.
தோட்டத்துலையும் பார்க்கலாம். நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஆ பண்ணி 97 88 37 7 75 42.
இப்போ நம்ம கான்டாக்ட் நம்பர்னா 97 88 37 75 42. நம்ம வேணுங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஆமாம்,
ஒருவேளை மாடு வாட்ஸ்அப் பண்ண பண்ணுவீங்களா? நம்மகிட்ட இருக்கிற மாடுகளை பண்ண தெரியாதுங்க.
வாட்ஸ்அப்பில் பண்ண தெரியும்.
நம்ம வேணும் நேரில் வந்து பேசிக்கலாம்.
நேரடி ஆ போனில் பேசு.
ஃபோனில் பேசிட்டு நேரில் வந்துக்கலாம். ஓகேங்கண்ணா. வேணுங்கிற வந்து ஒரு நேரில் பேசிட்டு ஃபோன் பண்ணி பேசிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். மாடு வந்து ஓரளவுக்கு நல்ல மாடுகள் இருக்குங்கிற அப்படி ரெகுலராக நம்ம அந்தியூர் சந்தைக்கு வந்துட்டு தான் இருக்கிற அப்படி நீங்கள் விட்டு போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்ல மாடுகளை எடுத்துக்கலாம்.
தரப்பா அடிச்சு விடுவேன். அப்பனை பார்க்குறேன், 4 பழம் தட்டி விடுவேன். அந்த சிகரெட்டே அந்த
மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளது?
இந்த 55 ரூபா சொல்லுதுண்ணா.
55 ரூபா சொல்லுதுங்க. எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல் மாடு. சென மாடுங்களா?
ஆமாம்,
சென மாடு. எத்தனை மாதம் இந்த கண் போட்டுக்கணும்? எவ்வளோ நாள் இருக்குது?
கண்ணு போடுறதுக்கு இன்னும் 10 நாள் 15 நாள் ஆகும்.
இன்னொரு 5 நாள் கன்று போட்டுக்கும்.
ம்,
நம்மளுக்கு பாலில் எப்படி எதிர்பார்க்கலாம்?
10 லிட்டர் நேரம் 10 லிட்டர் கறந்துக்கலாம்.
10 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ம்,
எப்படி என்ன விலை என்ன எப்படி ஃபைனல் பண்ணலாம்? இல்லை ஏதாவது கொஞ்சம் குறைக்க முடியுமா?
வேலை அவ்வளோ குறைக்க முடியாது.
குறைக்க முடியாது. அவ்வளோதான் ஃபிக்ஸடு.
50 ரூபாய்க்கு மேலே தான்.
50க்கு மேலே தான். ஓகேங்க. நம்மகிட்ட என்ன மாடு இது மாதிரி இருக்குதாண்ணா?
இல்லை, இது மட்டும் தான் இருக்குது. எருமை 2 இருக்குது.
ஒரு 2 எருமை கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆ, அது ஒன்று 70 ரூபா வருது, ஒன்று 85 ரூபா வருது.
எருமைகள் என்ன விலைங்க சொல்லுது? 85 ரூபா வருது.
ம்,
85 ரூபா எருமை வந்து செனைங்களா?
ரெண்டுமே சேனை தான்.
ரெண்டுமே செனை தான்.
ரெண்டுமே சேனை.
ஓகே. ரெண்டு எவ்வளோ நாள் கன்று போடும் எருமை?
அது ரெண்டும் 10 நாளில் போட்டுரும்.
ஒரு 10 நாள் கன்று போட்டுக்கும். ஓகேண்ணா.
அது போட்டுக்கும், அது ஒரு 10 நாள் ஆகும்.
ஆஹா, ஒரு 10 நாள் ஆகும்.
ம்,
இது வந்து உடனே கன்று போட்டுக்குங்கிறீங்க. எருமை வந்து எப்படின்னா பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க?
அதெல்லாம் நேரம் ஒரு ரவுண்டு இப்படி பேசிக்கலாம்.
கண்டுபிடி பார்க்கலாங்க.
ம்.
ஓகேங்க.
அது ஒரு 3 லிட்ரு.
3 லிட்டரு.
ம்.
இது எப்படிண்ணா, இது வந்து நாட்டு எருமைங்களா இல்லை நாட்டு எருமைங்க?
நாட்டு எருமை தான். ம்.
ஓகேங்க. நம்மகிட்ட வந்து எருமை ரெகுலராக கிடைக்குமா? ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எருமையில இருந்த வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க.
ரெகுலரெல்லாம் கிடைச்சா தான் வாங்க முடியுங்க, இல்லைன்னா இல்லை.
நம்ம சந்தைக்கு கம்மியாக தான் வருது.
ஆ இருக்குது பாருங்க, ரெண்டையும் போட்டு விடுங்க.
ம். இது மாதிரி எருமைகள் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குறோம் நம்மகிட்ட.
புரியலையே.
இது மாதிரி எருமைகள் நம்மகிட்ட கிடைக்கும் போது நம்மகிட்ட வாங்கலாமா?
ம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இப்படி வாரம் ஒன்று ரெண்டாவது வாங்குவீங்களா எப்படிங்க? எருமை கிடைக்கும்.
ஆ, வாங்குவோம். வாரம் ஒரு எருமையாக வாங்கிடுவோம்.
எருமை வேணால் வாங்கிடலாம். எருமை வேணால் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
ம். ஆ, கான்டாக்ட்.
உங்கள் பேர் என்ன?
பேர் சக்திங்க.
சத்யா. எந்த ஊருங்க?
இங்கே சித்தாருங்க.
சித்தார், பவானி சித்தார்.
ம்.
ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட என்ன கச்சப் மாடு இது மாதிரி கிடைக்குமா?
எது?
கச்சப்பு ஒரு டெய்லி ஒரு 10 லிட்டர் 5 லிட்டர் கறக்கிற மாதிரி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அதான் என்ன விலையில் நம்மகிட்ட கிடைக்கும் அதெல்லாம்?
அது ஒரு 70 ரூபா பக்கம் வருங்க.
70 ரூபா பக்கம் வரும்.
ம்.
ஓரளவுக்கு நல்ல ஒரு பிராண்டடாக.
ஆ, நேரம் 10 லிட்டரு கறந்துக்கலாம்.
ம். நம்மகிட்ட வேணும், நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணுங்க.
கான்டாக்ட் நம்பருங்க 96 59 71 75 23.
96 59 71 75 23. ஆ, 23.
நம்ம வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் வந்து பார்க்கலாமா?
ஆ ஆ, வந்து பார்க்கலாம்.
நம்ம மாடுகள் வேணும்னா இல்லை சந்தைக்கு தான் வந்து பார்க்க முடியுமா?
ஆ, பார்க்கலாம்.
நேர்லையும் பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம்.
வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா?
ஆ
ஓகே, நான் வாட்ஸ்அப் பண்ணி நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
ஆ, இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர்.
வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணிவிட்டு பேசிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் இதே தான்.
ஆ
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. வேணுங்கிற நம்ம அண்ணனுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு பேசலாம்.
ஆ ஆ
வாட்ஸ்அப் என்ன பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பாருங்கள், இல்லைங்களா?
ஆ ஆ. ஏய்.
என்ன விலைங்கண்ணா சொல்லுது நம்மளது?
45 ரூபா சொன்னேங்கண்ணா.
45 ரூபா. கண்ணுக்குட்டி அதோட கண்ணு தாங்க.
கன்று அதோட கன்று. ஆமாங்க.
ஓகே, கண்ணு மாடு சேர்த்து 45 ரூபாய்ங்களா?
45
கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா? காலைங்களா கட்டாருங்களா?
கிடாரி கன்றுங்க.
கண்ணே நல்லா மாடு சைஸ் பக்கமாக வந்துச்சு எடுக்குது.
ஆமாங்க.
கண்ணு நல்லா சல்லையாக.
கண்ணே இப்போ 5 ரூபாய்க்கு விற்குங்க.
கண்ணை நீ 5 ரூபாய்க்கு வைக்க நல்லா வேலை தான்.
ஆமாம்.
இப்போ கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
கன்று போட்டு ஒரு 6 மாதம் இருக்குங்க.
6 மாதம் இருக்குங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து கை கறவைங்களா செனைங்களா?
இன்னும் இது ஊசி போடலையா இருக்குதுங்க.
இன்னும் ஊசி போடலைங்க. ஓகே.
நாங்கள் வாங்கிட்டு வந்தது தாங்க.
ஓ, வெளியே வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க. பால் இப்போ எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
3 குடி.
இப்போதைக்கு 3 லிட்டர் பார்க்கலாம்.
ஆமாம்.
நாளைக்கு ஒரு கன்று போடுற போது ஓரளவுக்கு பார்க்கலாங்களா?
ஒரு 4.5 5 மாடு அடுத்த ஈத்துக்கு தானேங்க.
ஆ, அடுத்த இதுக்கு வந்து ஒரு 4.5
இந்த தலையீத்துக்கு இந்த அடுத்த ஈத்துக்கு ஒரு 4 குட்டிக்கு வருங்க.
வந்து தலை நேற்றுங்காட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆமாங்க.
நாளைக்கு ரெண்டாவது கன்று போடுற போது நம்மள்ட்ட ஓரளவுக்கு அதிகமாக 4, 4.5 வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ஒரு 4 4.5க்கு வருங்க.
நல்லா அருமையான கலர், நல்லா அருமையான கலரு, வளர்ப்புக்கு ஏற்ற மாடுங்க.
ஆமாங்க.
இன்னும் ஒரு 4 மாதம் போனால் கண்ணே மாடாய்க்க மாட்டேங்குது.
ஆமாங்கண்ணா. 4 மாதம் போனால் அதே ஊசி போடலாங்க.
சொன்னால் அதுக்கே ஊசி போடலாங்க. எப்படி என்ன விலைன்னா ஃபைனலாக பண்ணுவீங்க?
ஆனால் ஒரு 37 ரூபா இருந்தால் கொடுக்கலாம்.
37 ரூபாய் கொடுக்கலாம். எனக்கு என்னமோ அந்த சந்தையிலே இன்றைக்கி ரொம்ப கம்மி விலைக்கு ஒரு நல்ல மாடு கொடுப்பீங்களான்னு தெரியுது.
கம்மி இது.
அருமையான மாடு. கண்ணு அருமையான கண்ணு.
ஆமாங்க.
ஓகே.
கன்று 5 ரூபாய்ங்க. அப்புறம் கணக்கு போட்டிங்கன்னா அது 20 ரூபா தானே ஆகுது.
ஆமாம், ரெண்டுமே சரி சரி தானே வச்சுங்க.
20. ஆமாங்க.
இன்னைக்கு கண்ணோட விலை தான் மாடே வருது.
மாட்டை கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்ணை தனியாக கேட்குறாங்க.
கண்ணை தனியாக கேட்குறாங்க, மாட்டோட கண்ணை தான் தனியாக கேட்குறாங்க. ஆனால் நம்மகிட்ட இது மாதிரி மாடுகள் வந்து ஒரு கம்மி விலையில் ஒரு நல்ல பட்ஜெட்டில் கிடைக்கணும், நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஏன் பண்ணலாங்க.
நம்ம பேருங்க சின்னத்துறை.
சின்னத்துறைங்கண்ணா.
எந்த ஊருண்ணா?
டிஎன்.
டிஎன் பாளையம். டிஎன் பாளையத்தில் வீட்டிலே வந்து பார்க்கலாமா, சந்தையில் தான் பார்க்கணுமா? நம்மளை வீட்டிலே பார்க்கலாம், பண்ணையில வந்து பார்க்கலாம்.
வீட்லேயே பார்க்கலாம். ஆமாம்.
நம்மகிட்ட என்ன மாடுகள் இருக்காண்ணா?
இருக்குண்ணா. நாங்கள் எப்போ கைக்கு எல்லா மாடும் வாங்குவோம். சின்ன மாடு
எல்லா மாடும் இருக்குது. Okay right. நம்மளோட ஒரு 20 லிட்டர் கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாடுகள் வாங்கினா அந்த மாதிரி நம்மகிட்ட இல்லைங்க.
அந்த மாதிரி மாடு வாங்குவோம்.
ஓரளவுக்கு ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்கு.
ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் அவ்வளோ.
என்ன விலையில் நம்மகிட்ட இருக்குங்க?
50 52 ஓடணுங்க. சின்ன மாடு இருந்தால் 50 52 ஓடணுங்க.
ஓ, சேன மாடுனா ஒரு 50 52 போடணும். கை கறவைனா
கை கறின்னா ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்குள்ள வாங்கினா பார்க்கலாம்.
30 35 பார்க்கலாம். நல்ல மாடுகளை பார்க்கலாம். ஓகேங்கண்ணா. நம்ம கான்டாக்ட் நம்பர்ண்ணா
63 80 86 11 66.
63 80 86 11 66.
ஆமாம்.
நான் வெறும் நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். ஓகே. நம்ம வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா, நேரில் வந்து பார்க்கணுமா?
என்னங்கண்ணா?
ஏதாவது வேணும்னு கேட்டோம்னா நம்ம மாடு இந்த மாடுகள் இருக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா?
ஃபோனில் பண்ணிங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவேன்.
ஓகே, நம்ம வாட்ஸ்அப் பண்ணுவீங்க, விலை பேசுகிறோம், நேரில் வந்து பேசிக்கலாம்.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
இந்தாண்ணா.
வேற
அண்ணா, நம்மள என்ன விலைன்னு சொல்லுது மாடு?
37 ரூபா சொன்னேங்கண்ணு.
35 ரூபா. கை கறவையா சொன்னீங்களாண்ணா?
கை கறவை 37 ரூபா சொன்னேன்.
கை கறவை. பால் எப்படின்னு சொல்லுது?
5 லிட்டர் வரும்.
5 லிட்டர் வருங்க.
ஆ, ஊசி போட்டு 2 மாதம் ஆச்சு.
ஓகே. ஊசி ஓட்டு 2 மாதம் செனைங்க.
ஆமாம், சேனைங்க 5 லிட்டர் வரும்.
5 5 லிட்டர் வருங்க. ஓகே. எத்தனை பல்லுண்ணா?
63,000க்கு வாங்க. பல்லு தான் கடை முளைக்குது. மூணா மூணா நீட்டு மூணா நீட்டு மூணு கடை முளைக்குது.
கடமுளைப்பு. கடமுளைப்பு மூணு அனைத்து கடமுளைப்புங்க. ஓகேங்கண்ணா.
65,000க்கு வாங்கின மாடு பண்ணது.
65 ரூபாய்க்கு வாங்கினது.
ஆமாம், பண்ணது. கறவை வத்த கறவை ஆயிடுச்சுன்னு கொண்டு வந்துட்டோம்.
இப்போ ஒத்தக்கரை வச்சு கொண்டு வந்துக்கிறீங்க. அதாவது ஓ, நீங்களே வந்து 65,000 வாங்கி கொடுத்துருக்குறீங்க.
8-8 லிட்டர் கறந்தது. ஆமாம், வாங்கி கொடுத்துட்டோம்.
அவங்களே வந்து 8 லிட்டர் கறந்துருக்குறாங்க.
அப்புறம் கறந்துட்டாங்க. இப்போ சென்னையும் பேரில் கறவை குறைஞ்சிருச்சுன்னு கொடுத்து விட்டாங்க.
இப்போ
32,000 கேட்குறாங்க.
32,000 கேட்குறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாடு வந்து நல்லா நல்லா இருக்கிற கண்டிஷனில், அதாவது பால் கறக்கும் போது சினையாக இருக்கிறப்போ நம்ம வந்து 62 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துக்குறோம்.
62 ரூபாய்க்கு கொடுத்தது. நாங்களே வாங்கி கொடுத்தது.
அவங்க பால் கறந்துட்டு இன்றைக்கி 2 மாதம் செனை பண்ணி மறுபடியும் ஓ சரிங்க, 20 சந்தை வாங்கி கொடுத்துக்கிறீங்க.
ஈரோடு சந்தையில் வாங்கி கொடுத்தேன்.
கறந்து இன்றைக்கி விற்கிற போது மறுபடியும் மாற்றுறப்ப நீங்கள் 32 ரூபாய்க்கு மாற்றி விட்டு கேட்குறாங்க.
32 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒரு 1000 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துடலான்னு இருக்கு.
33 வந்தால் கொடுத்துடலாம். ஓகேங்கண்ணா. இது வந்து ஈரோடு சந்தையில் வாங்கின மாடுங்களா?
ஈரோடு சந்தையில் வாங்கினது, சென்னையில் வாங்கினது, சென்னையில் வாங்கினது.
பார்த்தா கடை முளைப்புங்க. சென்னையில் வாங்கினது. ஓகேண்ணா. வளர்ப்புக்கு ஏற்ற மாடு இல்லைங்களா?
வளர்ப்பு தான், வளர்ப்பு தான், வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான மாடு. பார்த்தா மாடு இழைச்ச மாதிரி இருந்தாலும் இப்படி இருக்கிறத வாங்கணும். அப்போ தான் வந்து கறவை நல்லாயிருக்கு.
மாடு கறவை கறக்கு. வயசு அருமையான வயசு. பல்லு பாருங்க, அப்படியே அரை கிடந்த வரும். நல்லா சேர்ந்து சேனது.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
வயசெல்லாம் அருமையான வயசு.
பைசெல்லாம் இருக்குது, அருமையான மாடுங்க.
நல்ல மாடு.
இப்படி இருக்கிற மாடுகள் வாங்கினா தான் நமக்கு கறவை நல்லா இருக்கு இல்லைங்களா?
கறவை வரும். சனி பேரில் வச்சாலும் மறுக்கா ஒரு 10,000 சேர்ந்து வச்சாலும் 10,000 20,000 சேர்ந்து வச்சாலும்.
பார்த்தா சேர்த்து வைக்கலாம். ஓகேங்கண்ணா. ஓகே.
இதே சனியில் கறந்துட்டு இருந்தால் அப்படியே மடி விட்டுக்கு.
அப்படியே மாடி விட்டுக்குங்க,
மடி விட்டா மறுக்கா நான் பழைய விலைக்கு வச்சுக்கிறேன்.
விற்றுக்கலாம்.
அவங்க பண்ட உடனே இருக்க முடி வச்சு பராமரிக்க முடியாத கொடுத்துட்டாங்க.
ஓ, அதிகமாக அந்த காட்டி வச்சு பராமரிக்க நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க.
பராமரிக்க முடியலன்னு கொடுத்துட்டாங்க.
ஓகேண்ணா ஓகே.
ஆனால் இன்னொரு 4 மாதம் நல்லா வாங்க பார்த்தோம்னா இதே நீங்கள் சொன்ன ரேட்டு பழைய விலைக்கு விற்று போயிடும்.
மாடு பழைய விலைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 60 ரூபாய்க்கு குறையாது.
60க்கும் குறையாது. ஓகேங்கண்ணா. மாடு நல்லா லட்சணமாக இருக்குண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா போன டைமு ஈரோடு சந்தையில் வந்து 62,000க்கு வாங்கி ஒருத்தருக்கு கறவைக்காக கொடுத்துக்கிறாங்க. அவங்க வாங்கி வளர்த்திட்டு பால் கறந்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் பண்ட மாடு அதிகமாக இருந்ததுனால வச்சு மெயின்டைன் பண்ண முடியல, சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து 2 மாத செனை. 2 மாத செனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 35 ரூபாய்க்குள்ளே விலை சொல்கிறாங்க. 32 ரூபாய் கேட்குறாங்க. 33 35 கேட்டால் கொடுத்துடலான்ட்டு சொல்கிறேன் அப்படி. ஆனால் இது வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல மாடு தாங்க. நல்ல ஒரு கறவை இருக்கும், மடிக்கட்டு அருமையாக இருக்குது.